செங்கம் அருகே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம். 20% இடஒதுக்கீடு வழங்கிய திமுகவிற்கு வன்னியர்கள் என்றும் ஆதரவாக இருக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி பேச்சு. திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செங்கம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி தலைமையில் மத்திய ஒன்றிய செயலாளர் ஆ. ஏழுமலை முன்னிலையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர்கள் தூத்துக்குடி சரத்பாலா, எழும்பூர் கோபி, தாம்பரம் ஜின்னா ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளையும் மக்களுக்கு கொண்டு வந்த திட்டங்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டங்கள் யாவும் உலகம் போற்றக்கூடிய திட்டங்களாக அமைந்துள்ளதாக பேசினார்கள். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட துணை செயலாளரும் செங்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மு.பெ. கிரி பேசுகையில், திமுக ஆட்சி காலத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது உலகில் யாரும் செய்ய முடியாத அளவிற்கு போராட்டம் நடத்திய வன்னியர் சமூகத்திற்கு 20% இடஒதுக்கீடு வழங்கி அழகு பார்த்தவர் எனவும், வன்னிய சமுதாய மக்கள் திமுக அரசுக்கும் திமுகவிற்கும் என்றும் துணையாக இருக்க வேண்டும் எனவும் பேசினார்.
தலைவர் கலைஞர் பேசி 20% இடஒதுக்கீடை தந்தவர்கள் திமுக. நன்றின்னு ஒண்ணு இருந்தா கலைஞருக்கும் திமுகவுக்கும் எதிராக பேசக்கூடாது.
நிகழ்ச்சியில் மத்திய ஒன்றிய நிர்வாகிகள், செங்கம் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள், கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக மூத்த முன்னோடிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மத்திய ஒன்றிய துணை செயலாளருமான விஜயகுமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.